நாம் Thelivom சேனலை பார்த்து நலம் பெறுகிற, தெளிவு பெறுகிற உங்கள் அனைவருக்கும் நலம் இல்லத்திலிருந்து வாழ்த்துக்கள். குடி ஒருவருடைய வாழ்க்கையை சூன்யமாக்கும், வாழ்க்கையை அழித்துவிடும். சிறிது சிறிதாக அவருடைய வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களிலும் சென்று அவரை அழித்துவிடும். ஆனால் குடியை நிறுத்தி வாழ முடியும் என்ற நம்பிக்கையைத்தான் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது பலரால் தானாக நிறுத்த முடியாது. நமக்கு மனநல ஆலோசகரின் ஆலோசனை வேண்டும், மருத்துவம் வேண்டும். இப்படி இவைகளை வைத்துக்கொண்டு நலம் பெற்று வாழ முடியும். குடிப்பதை நிறுத்துவது மட்டுமல்ல, அந்த குடிக்கின்ற நபருக்கு ஏற்படுகின்ற குணங்கள் கோளாறாக மாறுவதால் அவரோடு வாழுகின்ற அந்த குடும்பத்தார், பெற்றோராக இருக்கலாம், மனைவி, பிள்ளைகள், இவைகளிலெல்லாம் நோகடிக்கிற அவருடைய குணங்கள் மாறி அவர் மிருகமாக நடந்து கொள்வார். எனவே குடியை நிறுத்துவது ஒரு பக்கம், அந்த குடியை நிறுத்தி நல்ல பண்பட்ட மனிதராக வாழ முயல்வதுதான் மாற வேண்டும் என்றுதான் நாம் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்று குறிப்பாக ஒருவர் தொடர்ந்து குடிப்பதால் அவருடைய கல்லீரலின் மேற்பகுதியில் கொழுப்புகள் சிறிது சிறிதாக படிய ஆரம்பிக்கும். இயல்பாக ஒரு குடி இல்லாத, போதை பயன்படுத்தாத நபருக்கு கல்லீரலின் மேற்பரப்பு வழவழப்பாக இருக்கும், பளிங்கு கல் போல இருக்கும். ஆனால் ஒருவர் தொடர்ந்து குடித்து கொண்டிருந்தால் அந்த கல்லீரல் புண்ணாகி காயங்களாகி அந்த கல்லீரல் மேற்பரப்பி பரப்பு சொரசொரப்பாக இருக்கும், அப்புறம் சொறி சொறியா இருக்கும், பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கும். இப்போ அந்த அளவிற்கு அந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஒரு அறிகுறி. இந்த கல்லீரலின் மேற்பரப்பில் படுகின்ற இந்த கொழுப்பு, இதை ஃபேட்டி லிவர் என்று அழைப்பார்கள்.
இந்த மருத்துவத்தில் இவ்வாறு அழைக்கப்படுகிற இந்த ஃபேட்டி லிவரை நாம் மருத்துவரின் துணை கொண்டு சரி செய்ய முடியும். சரிங்க, இந்த ஃபேட்டி லிவர் இருப்பதனால என்ன அறிகுறி இருக்கும்? ஃபேட்டி லிவர் இருக்கிற அந்த குடிநோயாளிகளுக்கு, போதை நோயாளிகளுக்கு வலி இருக்காது, மற்ற எந்த விதமான வெளிப்படையான அறிகுறிகளும் இருக்காது. ஆனால் உள்ளுக்குள் அந்த போதை அல்லது குடி செல்ல செல்ல அது நாளும் அந்த தொடர் தாக்குதலுக்கு உட்பட்டு குடியினால் அது பலமாக அடிவாங்கும், அதனுடைய இயல்பை அது இழக்கும். அப்ப என்ன இயல்பு என்பதை பார்ப்போம். இந்த இப்படிப்பட்ட ஃபேட்டி லிவர் உள்ள பாதிக்கப்பட்டிருக்கிற குடிநோயாளிகளுக்கு நான் சொன்னது போல எந்த விதமான அறிகுறியும் இருக்காது. இது லிவர் சிரோசின் முதல் சிரோசின் முதல் நிலையாகும். சரிங்க, இந்த நிலையில ஒருவருக்கு பசி இருக்காது, வயிறு உப்புசமாக இருக்கும், செரிமானம் இருக்காது, உடலில் அந்த கல்லீரல் செய்யக்கூடிய இரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய அந்த செயல்பாடு நடைபெறாது. ஏன்னா கல்லீரல் காயம் பட்டிருப்பதால் இரத்தம் உள்ளே சென்று சுத்திகரிக்கப்பட்டு வெளியே வர வேண்டும், உடலுக்குள் அது போய் சேர வேண்டும் மற்ற பாகங்களுக்கு, அது நடைபெறாது. அப்ப என்ன ஆகும்? இந்த சுத்திகரிக்கப்படாத நச்சு கலந்த த இரத்தமானது நச்சு நீராக மாறி உடலில் தேங்கும். அப்ப வயிறு வீங்க ஆரம்பிக்கும். இப்ப வயிறு வீங்குவதால் மட்டுமல்ல, இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஃபேட்டி லிவர் உள்ள நபர்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டா, அந்த பசி இருக்காதுன்னு சொன்ன தலைமுடி கொட்டும். அது மட்டுமல்ல, டெஸ்டோஸ்டிரோன் என்ற ஹார்மோன்கள் சுரக்காது. இது என்னங்க டெஸ்டோஸ்டிரோன் அப்படின்னு கேட்டா, இது ஆண்மை தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். அப்ப அது இல்லாதனால ஆண்மை தன்மை அவர்கள் இழப்பார்கள். அது மட்டுமல்ல, இந்த உடலில் காயங்கள் பட்டால் ரத்தம் வெளியேறிக் கொண்டே இருக்கும், ரத்தம் உறையாது. அடுத்ததாக இந்த தண்ணீர் நச்சு தண்ணீர் கால்களில் தேங்குவதால் கால்கள் வீங்கி யானைக்கால் போல இருப்பார்கள்.
சொல்லுவாங்கல்ல, யானைக்கால் நோய் என்று. அப்ப நச்சு கலந்த தண்ணீர் வெளியேற்றப்படாமல் இருப்பதால் கால்கள் பாதிக்கப்பட்டு ரொம்ப அவதிப்படுவார்கள். ஒரு அடி எடுத்து வைப்பதே பெரிய ஒரு ரணமா இருக்கும் அவர்களுக்கு, உயிரே போய்விடும். இப்படி பல்வேறு விதமான இன்னல்களுக்கு ஆளாக நேரிடக்கூடியவர்கள் இந்த ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடிய, தொடர்ந்து குடிக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. குடும்பத்தார் கரிசனையோடு இந்த குடிநோயாளிகளை புரிந்து கொண்டு மனநல மருத்துவரிடம் அழைத்து சென்று தகுந்த சிகிச்சை மேற்கொண்டால் சிரோசிஸ் என்ற நோயினுடைய முதல் நிலை இருக்கிற இந்த ஃபேட்டி லிவர் என்ற நோய் இருக்கக்கூடிய இந்த குடிநோயாளிகளை காப்பாற்ற முடியும். ஆரோக்கியமான ஒரு நலவாழ்விற்கு அவர்களை அழைத்துச் செல்ல முடியும். எனவே முயற்சி செய்யுங்கள், நலவாழ்வை தேர்ந்தெடுங்கள், அதற்குரிய ஏற்பாடு செய்யுங்கள். உங்களை வாழ்த்துகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.